Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள பயிற்சி டூ பாயிண்ட் ஒன், இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி த்ரீல இருக்குது. இந்த பயிற்சி டூ பாயிண்ட் ஒனில் உள்ள பயிற்சி கணக்கு ஒன்பது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் ஒனில் உள்ள நைன்த்து கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். ஒரு மிகை முழுவை எண்பத்தெட்டால் வகுக்கும் போது மீதி அறுபத்தொன்று கிடைக்கிறது. அதே மிகை முழுவை பதினொன்றால் வகுக்கும் போது கிடைக்கும் மீதியை காண்க. ஒரு மிகை முழு இருக்குதான், அதை வந்து எண்பத்தெட்டால் வகுக்கும் போது மீதி வந்து அறுபத்தொன்று கிடைக்கும். அதே மிகை முழுவை பதினொன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்காங்கல்ல, அந்த கண்டிஷன் வச்சு நம்ம வந்து யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றத்தில் அப்ளை பண்ணி நம்ம கண்டுபிடிக்கும் போது நமக்கு வந்து அதில் உள்ள ஆன்சர் கிடச்சிரும். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க கண்டிஷன் என்ன? ஒரு மிகை முழுவை எண்பத்தெட்டால் வகுக்கும் போது மீதி வந்து அறுபத்தொன்று கிடைக்கும். வகு வகுக்கும் போது அப்போ இது வந்து வகுத்தி, வகுத்தின்னா பி, சரியா? மீதி அறுபத்தொன்று, மீதினா என்ன? ஆர். இதை வந்து நம்ம யூக்ளிடின் தேற்றத்தில் போடுவோமா? ஸோ இப்போ பி is equal to எண்பத்தெட்டு, ஆர் is equal to அறுபத்தொன்று, கியூ வந்து நம்ம கே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம், சரியா? சேங்கிறது வந்து நமக்கு தெரியாது, ஒரு மிகை முழு எண், அது ஒரு மிகை முழு எண். இப்போ ஏ is equal to Euclidean வகுத்தல் துணை தேற்றம் என்ன? A is equal to B Q plus R. எல்லாத்தையும் போடுமா? ஃபஸ்ட்டு சே மிகை முழு எண் is equal to B வந்து எண்பத்தெட்டு, கியூ வந்து கே ப்ளஸ் ஆர் வந்து என்ன? அறுபத்தி ஒன்று. இப்போ ஏ is equal to எண்பத்தெட்டு கே ப்ளஸ் இது வந்து நம்ம வந்து ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் ஆறுன்னு எழுதுமோ, அறுபத்தொன்று வந்து ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் ஆறு அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து எழுதியிருக்கோம், சரியா? ஐம்பத்தஞ்சு கூட ஆறு கூட்டினீங்கன்னா அறுபத்தொன்று வரும். அந்த அறுபத்தொன்றுக்கு பதிலாக ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் ஆறுன்னு எழுதியிருக்கோம். ஏ is equal to எண்பத்தெட்டு கே ப்ளஸ், இது ப்ளஸ் சைன் தானே, அப்போ நம்ம வந்து ப்ராக்கெட்டை மாற்றியும் போட்டுக்கலாம், சரியா? நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக இப்படி செய்கிறோம். எண்பத்தெட்டு கே ப்ளஸ் இந்த ஐம்பத்தஞ்சு வந்து இது கூட சேர்த்து எழுதுகிறோம். ப்ளஸ்ஸுங்கிறப்ப நம்ம ப்ராக்கெட்டை மாற்றி எழுதும் போது மதிப்பு மாறாது, சரியா? ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் ஆறு. இப்போ ஏ is equal to இதில் வந்து இது எண்பத்தெட்டு, இது ஐம்பத்தஞ்சு. அப்போ பதினொன்று வந்து வெளியெடுப்போமா? பதினொன்று வெளியெடுத்தோன்னா பதினொன்றாவது வாய்ப்பாடை வெளியெடுத்து வச்சிங்கன்னா எட்டு உள்ளுக்க எட்டு கே, பதினொன்றுக்கு இன்று எட்டு எண்பத்தெட்டு, சரியா? பதினொன்று வெளியெடுத்திருக்கேன். அப்போது எட்டு கே ப்ளஸ் இதில் வந்து பதினொன்றுக்கு அஞ்சு ஐம்பத்தஞ்சு, அப்போது இதில் அஞ்சு போடணும். பதினொன்றுக்கு அஞ்சு ஐம்பத்தஞ்சு. ஸோ இப்போ பதினொன்று வெளியே எடுத்துட்டோம்னா இதில் அஞ்சு வரும், ப்ளஸ் ஆறு. இப்போ ஏ is equal to பதினொன்று எட்டு கே ப்ளஸ் ஐந்தை வந்து நான் க்யூ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இது வந்து ஈவாக எடுத்திருக்கேன். சரியா? எட்டு கே ப்ளஸ் ஐந்தை வந்து ஈவாக எடுத்திருக்கேன். க்யூ இது is equal to, அப்போ க்யூ is equal to எட்டு கே ப்ளஸ் ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்கெட் எழுதிக்கோங்க, ப்ளஸ் ஆறு. இப்போ ஏ is equal to பதினொன்று க்யூ ப்ளஸ் ஆறு அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. நமக்கு என்ன கேட்டிருந்தாங்க? அதே மிகை முழுவை பதினொன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதி கேட்டிருந்தாங்க. அதே மிகை முழுவை இது வந்து வகுபடுமென், இது வந்து வகுத்தி. சரியா? வகுத்தி என்ன? இதில் வந்து பதினொன்று கிடச்சிருக்கு. ஸோ அப்போ அதே மிகை முழுவை பதினொன்றால் வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதி என்ன? இந்த லைனில் என்ன இருக்குது மீதி? ஆறு. ஸோ அதான் அதுக்குள்ள ஆன்சர். ஸோ அப்போ பி is equal to பதினொன்றாக இருக்கும்போது, வகுத்தி வந்து பதினொன்றா இருக்கும்போது மீதி வந்து ஆறு, ஆறு is equal to ஆறு. இப்போ ஆன்சர் எடுத்து எழுதிருமோ? ஃபோர் ஏ என்ற மிகை முழுவை பதினொன்றால் வகுக்கும்போது வகுக்கும்போது மீதி ஆறு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் ஒனில் உள்ள நைன்த்து கணக்கு வந்து முடியுது. Thank you.